இங்கே நாம் குறிப்பிடுவதெல்லாம் பெயர்கள் அடிப்படையில் இந்த சமூகம் பணி செய்வதே அல்ல. ஒருவர் ஒரு பெயரில் ஒரு ஜமாஅத்தில் பணி செய்கிறார், இன்னொருவர் இன்னொரு பெயரில் ஒரு ஜமாஅத்தில் பணி செய்கிறார். இந்த பெயரை குர்ஆன் சுன்னா ஒருபோதும் கண்டிக்கவில்லை, இது பிளவும் அல்ல. ஆனால் ஒரு பெயரில் பயணிப்பதால் இன்னொரு பெயரில் பயணிப்பவர்களை எதிரிகளாக பார்ப்பது, பகைவர்களாக பார்ப்பது, அவர்களை முஸ்லிம்களா என்ற ஒரு சந்தேகத்தில் பார்ப்பது, அவர்கள் வழிகேடர்கள் என்று விமர்சனம் செய்வது, அவர்களை காஃபிர்கள், முஷ்ரிக்குகள், பித்அத்துவாதிகள், அவர்கள் ஹாரிஜியாக்கள், முஅ்தஸிலாக்கள் என்று வெறுமனையே பட்டங்களை சுமத்துவதை குர்ஆன் சுன்னா ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அப்படி அனுமதிப்பவர்களை அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கிறார்கள். பெயர்கள் அடிப்படையில் பிரிவதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அனுமதிக்கிறார்கள். ஆனால் பெயர்களோடு பிரிவதோடு மட்டுமல்லாமல் உள்ளத்தாலும் ஒரு சமூகம் பிரிந்து விட்டால் அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு தன்னுடைய உதவியை நிறுத்தி விடுகிறான். அன்சாரிகள் முஹாஜிர்கள் பிரிவா இல்லையா? அன்சாரிகளுக்கு ஒரு கொடி, முஹாஜிர்களுக்கு ஒரு கொடி, பிரிவா இல்லையா? அன்சாரிகளில் அவுஸ் கோத்திரத்தார்களுக்கு ஒரு கொடி, ஹஸ்ரஜ் கோத்திரத்தார்களுக்கு ஒரு கொடி, பிரிவா இல்லையா? இருவருவர்களுக்கும் வேறு வேறு தலைவர்கள், இருவருவர்களுக்கும் வேறு வேறு கனிமத்துடைய பங்களிப்புகள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பிரிவை அங்கீகரித்தாலும் இருவர்களுக்கும் இடையில் மனதளவில் ஒரு பிரிவு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்படி நீங்கள் அழைக்காதீர்கள், இது ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய வார்த்தை, இதை விட்டு விடுங்கள் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு இன்று வரை சமூகத்துடைய பிளவுகளும் பிரிவுகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதில் எந்த பிளவு சரி, எந்த பிளவு தவறு என்பதுதான் இன்றைய முழு கல்வியும் எமக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் எமக்கு பலனை தரட்டும். அல் ஹிலாஃப் நவ்ஆன், இஹ்திலாஃப் கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள் என்பது இந்த தீனில் இரண்டு பிரிவில் ஏற்பட்டிருக்கிறது. மார்க் அடிப்படையில் இந்த இரண்டு பிரிவுகளில் தான் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டிருக்கிறது, மூன்றாவது கிடையாது. முதலாவது பிரிவு ஹிலாஃபுன் ஃபி அஸ்லில் மில்லா, மார்க்கத்தின் கொள்கையில் ஏற்பட்ட பிரிவுகள், மார்க்கத்தின் அடிப்படை கொள்கையில் ஏற்பட்ட பிளவுகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், சூரா ஹூதுடைய 118வது வசனம், வலா யஸாலூன முக்தலிஃபீன் இல்லா மா ரஹிம ரப்புக் இல்லா மன் ரஹிம ரப்புக். இவர்கள் கருத்து வேறுபாட்டிலேயே நிலைத்திருக்கிறார்கள், அல்லாஹ் யாருக்கு அருள் செய்தானோ அவர்களை தவிர. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எம்மையாக்கட்டும். அல்லாஹ் அருள் செய்த மக்களை தவிர மற்ற எல்லோரும் கருத்து வேற்றுமையில் தான் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிஞர்களில் பெரும்பான்மையான அறிஞர்கள் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, இமாம் ஷாத்திபி, இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு ஹஸம் போன்ற பெரும் அறிஞர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அல்லாஹ் கருத்து வேற்றுமைகளில் அவர்கள் நிலைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவது எதை? மார்க்கத்தின் அடிப்படையில் எழக்கூடிய கருத்து வேற்றுமையில்.
கொள்கையில் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமையில். இதைத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லுகிறான். இது முதல் வகையான மார்க்கத்திலே பிரிந்த கருத்து வேற்றுமை. இரண்டாவது கருத்து வேற்றுமை மார்க்கத்துடைய சட்டங்களில், மார்க்கத்துடைய சட்டங்களை புரிவதில் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை. மார்க்கத்துடைய சட்டங்களில், மார்க்கத்துடைய சட்டங்களை புரிவதில் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை. இந்த இரண்டு கருத்து வேற்றுமை தான் குர்ஆன் சுன்னாவில் இருந்து எழக்கூடியது. ஆனால் இன்றைய சமூகம் பிரிந்திருப்பது மூன்றில். இன்றைய சமூகம் பிரிந்திருப்பது எத்துணையில்? மூன்றில். முதல் பிரிவு கொள்கையால். கொள்கையால் இந்த சமூகம் பலதரப்பட்ட மக்களாக பிரிந்திருக்கிறது. இரண்டாவது மார்க்கத்துடைய சட்டங்களில் அந்த சட்டங்களை புரிந்து கொள்வதில். மூன்றாவது சகோதரத்துவத்தில். மூன்றாவது சகோதரத்துவத்தில். மேலே இருந்த இரண்டு பிரிவுகளும் சஹாபாக்களுடைய காலத்திலும் இருந்தது, அவர்களை பின்தொடர்ந்தவர்களுடைய காலத்திலும் இருந்தது. ஆனால் மூன்றாவது பிரிவு ஃபித்னாக்களுடைய காலம் எப்போது தொடங்கியதோ அன்றிலிருந்து மறுமை வரை நீண்டு கொண்டே இருக்கிறது. அது என்ன? எமக்குள் இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தின்மை. ஒருவர் ஒரு கருத்தின் பக்கம் அழைப்பார், அந்த கருத்தை நோக்கி மக்கள் செல்லுவார்கள். இன்னொரு கருத்தில் இருப்பவர்களை உலக விஷயத்தில், இன்னொரு கருத்தில் இருப்பவர்களை அவர்களோடு அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை, அவர்களோடு பேச மாட்டார்கள், சலாம் சொல்ல மாட்டார்கள், அவர்களை முஸ்லிம்களாக மதிக்க மாட்டார்கள், அவர்களை முஸ்லிம்களாக அங்கீகரிக்க மாட்டார்கள். ஒரு குழுவை வழிநடத்தக்கூடிய தலைவருக்கும் இன்னொரு குழுவை வழிநடத்தக்கூடிய தலைவருக்கும் இடையே பகைமை ஏற்பட்டால் அந்த பகைமை ஒரு குழுவில் கடைசி மட்டத்தில் இருப்பவர் வரை பாயும். அவர் அடுத்த குழுவை வழிநடத்தக்கூடிய தலைவரை அவரும் எதிரியாக பார்ப்பார், அவருடைய தலைவர் எதிரியாக பார்த்ததால். இப்படி அரசியலில், இப்படி உலக விஷயத்தில், இப்படி உலகத்திலே பணி செய்வதில் எம்முடைய சமூகம் நோக்கத்தை மறந்து, நாம் செல்லக்கூடிய பாதையை மறந்து நாளுக்கு நாள் பிரிவுகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த மூன்றையும் விரிவாக பார்ப்போம். முதலாவது கொள்கையில் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை. இது ஒரு பயான் அல்ல, அதாவது புரிஞ்சுக்கணும் எல்லாரும். இது ஒரு பயான் நிகழ்ச்சி அல்ல, ஆக்ரோஷமா பேசுறதுக்கு அல்லது சில முக்கியமான கதைகளை பேசி உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கெல்லாம். இது ஒரு கல்வி சபை. கல்வி சபையில் ஒவ்வொரு விஷயமும் கல்வியாக எடுத்து வைக்கப்படும். மனோ இச்சையின்படியோ வார்த்தை நடையோ அங்க இருக்காது. அது ஒரு கல்வி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை புரிந்து கொள்வதற்கு எமக்கு அருள் செய்தால் மறுமை வரை எம்முடைய உள்ளத்தில் நிலையாக இருக்கும். எம்முடைய சந்ததிகளுக்கும் அந்த இல்மை கொண்டு வழிநடத்துவதற்கு எமக்கு உதவியாக அமையும். அதனால் மனம் துறந்து, திறந்த மனதோடு, குறுகிய மனப்பான்மை இல்லாமல், இது இல்ம் என்ற ஒரு பார்வையில், மலக்குகள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபை என்ற ஒரு பார்வையில், கண்ணியத்தில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்தால் அல்லாஹ் எமக்கு பலனை தருவான். முதலாவது பிரிவு அக்கீதாவில். அக்கீதா என்றால் என்ன?
விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அக்கீதா என்றால் சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ளுமாறு கூறிய 6 நம்பிக்கைகளையும் அது சார்ந்து அமைந்திருக்கக்கூடிய எல்லா விவரங்களையும் முழுமையாக நம்பிக்கை கொள்வதுதான் அக்கீதா. அக்கீதா ஈமானுடைய 6 அம்சங்களையும் அது சார்ந்த அம்சங்கள் அனைத்தையும் உறுதியாக நிலையாக உள்ளத்திலே நம்பிக்கை கொள்வதுதான் அக்கீதா. அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளுதல், அது சார்ந்த அம்சங்கள். மலக்குகளை நம்பிக்கை கொள்ளுதல், அது சார்ந்த அம்சங்கள். வேதங்களை நம்பிக்கை கொள்ளுதல், நபிமார்களை நம்பிக்கை கொள்ளுதல், மறுமையை நம்பிக்கை கொள்ளுதல், நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து தான் வருகிறது என்ற விதியை நம்பிக்கை கொள்ளுதல். இந்த 6 அம்சம் சார்ந்த அனைத்தையும் ஈமான் கொள்ளுதல் தான் அக்கீதா. இந்த அக்கீதா எந்த ஆலிமின் கருத்தில் வருவது? எந்த ஆலிமின் கருத்தில் வருவது? இந்த ஆலிமுடைய அக்கீதா இது, இந்த ஆலிமுடைய புரிதலில் இது ஒரு அக்கீதா, இது கொள்கை இது என்று பிரிக்க முடியுமா இந்த தீனில்? இந்த அக்கீதாவை பொறுத்தவரை இது குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேரடியாக வருவது. இதில் கருத்து வேற்றுமைக்கோ பிரிவுக்கோ ஆய்வுக்கோ வேலையே கிடையாது. இந்த வசனத்தை எப்படி புரிவது, இந்த ஆலிம் என்ன சொல்றாரு, அந்த ஆலிம் என்ன சொல்றாரு, இந்த அக்கீதாவில் அந்த ஆலிம் எப்படி புரிஞ்சிருக்காரு, அந்த ஆலிம் எப்படி இந்த அக்கீதாவுக்கு ஃபத்வா கொடுக்கிறார் என்றெல்லாம் முரண்படுவதற்கு வேலையே கிடையாது. அக்கீதா ஒரே ஒரு கருத்து தான். அக்கீதாவில் கருத்து வேற்றுமை தோன்றாது, தோன்றினால் அதற்கு காரணங்கள் உண்டு, அது பின்னால் பார்ப்போம். அக்கீதாவில் கொள்கையில் கருத்து வேற்றுமை தோன்றவே தோன்றாது. ஏன்? அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது நேரடியாக குர்ஆன் சுன்னாவுடைய நஸ், நேரடியாக குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரம். அதை ஒருவர் அப்படியே எடுத்து சொல்ல வேண்டுமே தவிர புரிதலை அங்கே கொண்டு வரக்கூடாது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகம் தனக்குள் பிளவு பிரியும் என்று சொல்லும் பொழுது ஒரே கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும் என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? யூதர்கள் 71 கூட்டமாக பிரிந்தார்கள். நஸ்ரானிகள் 72 கூட்டமாக பிரிந்தார்கள். என்னுடைய சமூகம் 73 கூட்டமாக பிரியும். அதில் 72 கூட்டமும் நரகம் செல்லும், ஒரு கூட்டத்தை தவிர. ஏன் அந்த ஒரு கூட்டம் சொன்னாங்க? அந்த ஒரு கூட்டம் ஒரு கொள்கையில் தான் இருக்க முடியும், ரெண்டு கொள்கையில் இருக்க முடியாது. அந்த ஒரு கூட்டம் ஒரு கருத்தில் தான் இருக்க முடியும், இரண்டு கருத்தில் பிரிஞ்சு போக முடியாது. இப்ப அக்கீதா முஸ்லிம் சமூகத்திற்கு ஒன்றுதான், இரண்டாக இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ஒரு கூட்டம் யார்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஜமாஅ, ஜமாஅத்தோடு வசிக்கக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹ் இடத்திலே மேலும் கேட்டார்கள், அந்த ஜமாஅத் யார்? மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என் நபித்தோழர்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய கூட்டம். தெளிவா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல? நான் இருக்கக்கூடிய கூட்டம் என்று மட்டும் சொல்லல, நானும் என் நபித்தோழர்களும் எந்த கொள்கையில் நிலைப்பாட்டில் இருக்கிறோமோ அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கூட்டம் சொர்க்கம் செல்லும். மற்ற வழியில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டங்களும் எதில் செல்லும்? நரகம் செல்லும். ரசூலுல்லாஹ் மேலும் சொன்னார்கள், பின்னால் வரும் பொழுது ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து வேற்றுமைகளை நீங்கள் பார்ப்பீர்கள் கொள்கையில். ஃபஅலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், அந்த நேரத்திலே என் வழிமுறையையும் என் கலீஃபாக்கள் எந்த வழிமுறையில் இருந்தார்களோ அந்த வழிமுறையையும் நீங்கள் பின்பற்றினால் ஃபஅத்து பின் நவாஜித், அதை கடவாய் பற்களால் நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி கொள்கையில் இந்த சமூகத்திலே ஏற்பட்ட பிளவுகள் தான் பல பிரிவுகள். ஷியாக்கள், காதிரியாக்கள், காதியானிகள், ஒருவரை நபியாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு ஏற்றுக்கொண்ட காதியானிகளுடைய கூட்டம், அஹ்லே குர்ஆன், குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை மறுக்கக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு தனிப்பட்ட முறையில் விளக்கங்கள் சொல்லக்கூடிய கூட்டம், இதுவெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். ஹவாரிஜிகள், முஅ்தஸிலாக்கள் என்று பிரியக்கூடிய பல கூட்டம் கொள்கையில் பிரிந்தது. ஆனால் கொள்கையில் நேர் வழியில் நான் இருக்கிறேன் என்று கண்டுபிடிக்க அளவீடு என்ன? ஒரு ஸ்கேல் இருக்கும். இந்த ஸ்கேலோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தா நான் கொள்கையில உறுதியா இருக்கிறேன், கொள்கையில சரியா இருக்கிறேன், என் கொள்கை சரிதான் என்று ஒத்துக்கொள்ளலாம். அது என்ன ஸ்கேல்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவீட்டை அந்த ஒரு கூட்டத்திற்கு அளவீடாக ஆக்கினார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு அளவீட்டை கருத்து வேற்றுமைகள் வரும் பொழுது நீங்கள் இதை பற்றி பிடியுங்கள் என்று சொன்னார்களோ அந்த அளவீடு. இந்த அளவீடு குர்ஆன் சுன்னா யாரின் மீது இறக்கப்பட்டதோ, நல்லா புரியுங்க, அந்த இறக்கப்பட்ட பொழுது யார் அந்த நபியோடு வாழ்ந்தார்களோ அந்த நபியின் புரிதலை தன்னுடைய புரிதலாக ஏற்று அந்த நபியின் கொள்கையை தன்னுடைய கொள்கையாக ஏற்று சந்தேகம் வரும் பொழுதெல்லாம் அந்த நபியிடத்திலே நேரடியாக கேட்டு எந்த ஒரு சமூகம் தெளிவு பெற்று, எந்த ஒரு சமூகத்திற்கு அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் சொர்க்கத்தின் நற்செய்தியையும் இந்த கூட்டத்தின் கொள்கை அங்கீகரிக்கப்பட்டது என்ற ஒரு சர்டிபிகேட் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்தார்களோ, அந்த ஒரு சமூகம் எந்த கொள்கையில் இருந்ததோ அந்த கொள்கையில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய கொள்கையை ஆக்கி கொண்டால் இவன் சொர்க்கவாதி இன்ஷா அல்லாஹ். அந்த கொள்கையை விட்டு ஒரு சில அடி அவன் தடம் பிறண்டாலும் சரி, அல்லாஹ் பாதுகாப்பானாக, நரகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை துவங்கி விட்டான் என்று அர்த்தம். எப்படி இதை புரிவது? அக்கீதா அல்லாஹ் சார்ந்தது, அல்லாஹுடைய தன்மைகள் சார்ந்தது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். உதாரணம் தான் இவையெல்லாம், இது நம்முடைய சப்ஜெக்ட் இல்லை, நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன். அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ரப்பக்குமுல்லாஹ், உங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமிகளையும் அவன் படைத்தான். ஃபி சித்தத்தி ஐயாமின், 6 நாட்களில் அவன் படைத்தான். சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ், அதற்கு பிறகு அல்லாஹ் அர்ஷிலிருந்து உயர்ந்து விடுகிறான். அரிசிலிருந்து அல்லாஹ் உயர்ந்து விடுகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். இப்ப அரிசிலிருந்து அல்லாஹ் உயர்ந்து விட்டான் என்ற வசனம் யாருக்கு ஓதப்பட்டது? யாருக்கு ஓதப்பட்டது? சஹாபாக்களுக்கு ஓதப்பட்டதா இல்லையா? எதிலும் கேள்வி கேட்டு தெளிவு பெறக்கூடிய அந்த சமூகம் இந்த விஷயத்தில் கேள்வி கேட்டார்களா? ரசூலுல்லாஹ்ட்ட யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உயர்வான அரிசிலிருந்து எப்படி யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்களா? அப்படி அரிசி மேல அல்லாஹ் உயர்த்திருந்தனால அவனுக்கு ஒரு வடிவம், ஒரு உருவத்தை கொடுத்த மாதிரி ஆயிரமே ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா? இப்போ இல்ல. இப்ப சஹாபாக்கள் அந்த விஷயத்தில் கேள்வி கேட்கவில்லை என்றால் இது போன்ற வசனங்களில் கேள்வி கேட்காமல் இருப்பது அக்கீதா. சஹாபாக்கள் அதில் சிந்திக்கவில்லை என்றால் இது போன்ற விஷயங்களில் சிந்திக்காமல் இருப்பது அக்கீதா, கொள்கை. அது சிந்திப்பது, விளக்கம் கொடுப்பது, வேறொரு விளக்கத்தை அதற்கு முன்வைப்பது கொள்கைக்கு மாற்றம். ஏன் நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் அதை கேட்கவில்லை? இந்த ஒரு அளவீட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷிலிருந்து உயர்கிறான். அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான், இரவுடைய மூன்றாவது கடைசி பகுதியில்.
முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான். இந்த ஹதீஸ் யாருக்கு சொல்லப்பட்டது? நபித்தோழர்களுக்கு சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட பொழுது நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வந்தால் அரிசின் மேலே உயர்ந்தால் அல்லாஹ் என்று சொன்னானே, அதற்கு மாற்றம் இல்லையா என்று கேட்டார்களா? அல்லாஹ் இறங்கி வந்து விட்டால் இங்கு இரவென்றால் அங்கு பகலாயிற்று என்று கேட்டார்களா? கேட்டார்களா? இப்ப அரிசியிலிருந்து அல்லாஹ் இறங்கி விட்டால் அரிசியில் யார் இருப்பார்கள் என்று கேட்டார்களா? கேட்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? கேட்க கூடாது என்று அர்த்தம். கேட்க கூடாது என்று அர்த்தம். அது சஹாபாக்கள் சிந்திக்கவில்லை என்றால் சிந்திக்க கூடாது என்று அர்த்தம். அதற்கு சஹாபாக்கள் அல்லாஹ் இறங்கி வருகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் இறங்கி வருகிறது என்று விளக்கம் சொல்லவில்லை என்றால் விளக்கம் சொல்லக்கூடாது என்று அர்த்தம். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் புரிய வேண்டும். இதை யார் அளவீடாக ஆக்கினார்கள்? நபித்தோழர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அல்ல. இந்த ஒரு கொள்கை நேர்கோட்டை உரசி பார்த்தவர்கள் நபித்தோழர்கள். நபித்தோழர்கள் வாழக்கூடிய சமூகத்தில் நபித்தோழர்கள் அல்லாத மக்கள் கருத்து வேறுபாடுபட்டு பிரிந்தார்களே, அப்போது அவர்களிடத்தில் அந்த நபித்தோழர்கள் கேட்ட கேள்வி, நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கையில் எங்களுடைய சமூகத்தின் நபித்தோழர்கள் உண்டா? உதாரணமாக அலி இப்னு அபி தாலிப் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. வந்தவுடன் ஹவாரிஜிகள் என்ற ஒரு கூட்டம் உஸ்மான் அவர்களுக்கு பழிதிருக்க வேண்டும், இவர் மக்களுடைய சட்டங்களுக்கு கட்டுப்படுகிறார், அல்லாஹ்வின் சட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை, அல்லாஹ்வின் சட்டங்களுக்கு இவர் கட்டுப்படாததால் அலி காஃபிர், மஅதல்லாஹ் இயாது பில்லாஹ் என்று இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக சஹாபாக்களில் ஒரு பெரும் கூட்டத்தை காஃபிராக மாற்றி 6000 பேர் பிரிந்து செல்கிறார்கள். சில ஹதீஸில் 7000 பேர். 6000த்திற்கும் மேற்பட்ட ஒரு சமூகம் சஹாபாக்களில் இருந்து பிரிந்து செல்கிறது. அக்கீதாவில் ஏற்பட்ட முதல் பிளவு நபித்தோழர்களுக்கு மத்தியில். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக ஒரு போரை தயார் செய்கிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் இடத்தில் இப்னு அப்பாஸ் வருகிறார். யார் இப்னு அப்பாஸ்? ரசூலுல்லாஹ்வுடைய சாட்சாவின் மகன், ரசூலுல்லாஹ்வின் நேரடி மாணவர் ரலியல்லாஹு அன்ஹு. வந்து அலி இப்னு அபி தாலிப் இடத்தில் அனுமதி கேட்கிறார். அலியே, நான் அவர்களை சந்திக்க செல்லவா? நான் அவர்களை சந்திக்க செல்லவா? அவர்களிடத்தில் நான் பேசவா? அலி இப்னு அபி தாலிப் சொன்னார்கள், உங்கள் மீது நான் பயப்படுகிறேன், அவர்களுடைய செயல்பாடுகளை, அவர்கள் உங்களை தாக்கக்கூடும், நான் பார்த்துக் கொள்கிறேன். அலி இப்னு அபி தாலிபே, உங்களுடைய அனுமதி மட்டும் எனக்கு வேண்டும். அனுமதியோடு செல்கிறார். அவர்களை பார்த்தவுடன் சில கேள்விகளை கேட்கிறார்கள். அலி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சில பதில்களை முன்வைக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை கேட்கிறார்கள். மூன்று கருத்துக்களை முன்வைத்தார்கள். அலி அவர்கள் காஃபிர் என்பதற்கு மூன்று ஆதாரங்களை முன்வைத்தவுடன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த முஹாஜிர்கள் அன்சாரிகளிடமிருந்து உங்களிடத்திலே வந்திருக்கிறேன்.
அவர்களுக்குத்தான் குர்ஆன் இறக்கப்பட்டது நேரடியாக. அவர்கள்தான் உங்களை விட குர்ஆனை நேரடியாக புரிந்தவர்கள், உங்களை விட நேரடியாக குர்ஆனை புரிந்தவர்கள். எங்களோடு அந்த எல்லா நபித்தோழர்களும் உண்டு. உங்களுடைய இந்த கூட்டத்தில் ஒரு நபித்தோழர் உண்டா? உங்களுடைய இந்த கொள்கையில் ஒரு நபித்தோழர் உண்டா? யாரும் கிடையாது. இந்த ஹவாரிஜிகளுடைய பிரிவில் அக்கீதாவில் ஏற்பட்ட அந்த பிளவில் ஒரு நபித்தோழர் கூட கிடையாது. என்ன அர்த்தம்? நபித்தோழர்கள் கொள்கையில் பிளவு பெற மாட்டார்கள், கொள்கையில் பிளவு பெற மாட்டார்கள். சஹாபாக்கள் வைத்த அளவீடு உங்களுடைய கொள்கை எங்களுடைய நபித்தோழர்களின் கொள்கையா இல்லையா? நாங்கள் புரிந்தபடி, நான் ரசூலுல்லாஹ்வுடைய சாட்சாவின் மகன், நான் குர்ஆனுடைய வசனத்திற்கு இதை புரிகிறேன் என்று விளக்கம் சொன்னவுடன் அந்த கூட்டத்தில் பெரும் கூட்டம் அந்த இடத்திலேயே தௌபா செய்து இப்னு அப்பாஸோடு விலகி வருகிறது. சுப்ஹானல்லாஹ். இப்போ கொள்கையில் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமையில் எம்முடைய அளவீடு நாம் இருக்கக்கூடிய இந்த கொள்கையில் சஹாபாக்கள் இருந்தார்களா இல்லையா?